கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்று பிரயாணம் என்ற செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த நாளில் ஆகாபின் மனைவியாகிய யேசபேலை பற்றி சுருக்கமாக பார்த்தோம். இன்று அவள் மகளாகிய அத்தால அத்தாலியாளை பற்றி சில வேதாகம சரித்திர உண்மைகளை பார்க்கலாம். அத்தாலியாள் என்றால் கர்த்தரின் வாதை அல்லது எடுத்துக்கொள்ளப்பட்டவள் என்று பொருள். இவள் ஆகாபுக்கும் அவனை ஆட்டி படைத்த யேசபேலுக்கும் பிறந்தவள். இவள் ஆட்சி செய்த காலம் கிமு எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் எண்ணூற்றி எண்பத்தைந்து வரை. இவளை பற்றி வேதாகமத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது: இந்த பொல்லாத ஸ்திரீயாகிய அத்தாலியாளுடைய மக்கள் தேவனுடைய ஆலயத்தை பலவந்தமாய் கர்த்தருடைய ஆலயத்துள்ள பிரதிஷ்டை பண்ணப்பட்டவைகளை எல்லாம் பாகாலுக்காக செலவு பண்ணி போட்டார்களே என்று ரெண்டு நாளாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் பார்க்கலாம். தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை என்ற பழமொழிக்கு ஏற்ப அத்தனை குணங்களும் அவளிடம் இருந்தது. இவளை யோராம் என்னும் யூத ராஜா விவாகம் செய்தான். மட்டுமல்ல, இவளே இஸ்ரவேலுக்கு ராணியாக இருந்து ஆறு வருடம் ஆட்சி செய்தாள். யூதாவிலும் இஸ்ரவேலிலும் ஆட்சி செய்த பெண் இவள் மட்டுமே. உலக வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ராஜ மேன்மையை பெற்ற இவளது வாழ்க்கையோ சீர்கெட்டவளாக காணப்பட்டாள். தேவனுக்கு உகந்தபடி வாழாமல் தன் இஷ்டப்படி வாழ்ந்தாள். இவளுடைய திருமணம் யூத ராஜ்யம் முழுவதும் விக்கிர வண விக்கிரக வணக்கத்தை பின்பற்ற சாத்தான் ஏற்படுத்திய திட்டம். மேசியா தாவீதின் வம்சத்தில் உதிக்க கூடாதபடி தாவீது வம்சத்தை வேரோடு அழிக்கும்படி சாத்தான் இவளை கையாளாக வைத்து கொண்டான். ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவன் கிரியையை கிரியை செய்து சாத்தானின் திட்டத்தை முறியடித்தார். இவளது மகன் அகசியா நாட்டை ஆட்சி செய்யும் போது அவனும் ஆகாபின் வழியில் தேவனுக்கு விரோதமான வழியில் நடந்தான். அவன் துன்மார்க்கமாய் நடக்க அவனுடைய தாய் அத்தாலியாள் ஆலோசனைக்காரியாய் இருந்தாள். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ரெண்டு மூன்று என்று வேதம் கூறுகிறது. அத்தாலியாள் தன் குடும்பத்தையும் நாட்டையும் அழிவின் பாதையில் நடத்தி சென்றாள். தன் மகன் இறந்தபோது அவன் இறந்த துக் இறந்த துக்கம் இல்லாமல் ராஜ குடும்பத்தில் உள்ள அத்தனை அத்தனை பேரையும் கொலை செய்தாள். அகசியாவின் தாயாகிய அத்தாலியாள் தன் குமாரன் இறந்து போனதை கண்டபோது எழும்பி ராஜ வம்சத்தார் யாரையும் யாவரையும் சங்காரம் பண்ணினாள். ரெண்டு நாளாகமம் ரெண்டு ராஜாக்களில் பதினஞ்சு ஒன்று. தன் சொந்த பேர பிள்ளைகள் என்று கூட பாராமல் பதவிக்காக வெறி பிடித்த நாயை போல காணப்பட்டாள். இவள் ஆறு வருடம் யூதாவை ஆட்சி செய்தாள். இவள் ஆட்சி காலத்தில் யெகோவா தேவனை ஆராதிப்பதை விட்டுவிட்டு தானும் அவன் அனைவரும் பாகால் வணக்கத்தை கொண்டு வந்தாள். அவளுடைய தாயின் அத்தனை குணங்களும் அவளிடத்தில் உருவெடுத்து பேரு பிள்ளைகளை கொலை செய்யும் போது அகசியாவின் மகன் ஒரு வயது நிரம்பிய யோவாஸ் யோசேபாள் அகசியாவின் சகோதரி யோய்தா என்ற ஆசாரியனின் மனைவி மூலமாக பாதுகாக்கப்பட்டாள். கர்த்தர் தாவீதுக்கு வாக்கு தத்தம் செய்த பண்ணினபடி அவன் சிங்காசனத்தில் இருக்கும்படியான ஒரு ராஜா உருவாக்கப்பட்டான். யோவாஸ் தன் ஏழாவது வயதில் ராஜாவாக பட்டம் சூடப்பட்டான். அந்த வேளையில் அத்தாலியாள் துரோகம் துரோகம் என்று கத்தினாள். இவளால் தேசம் தீட்டுப்பட்டது. தன் பதவிக்காக எதையும் செய்ய துணிந்தவள். பிள்ளைகள் தவறாக முடிவெடுக்கும் போது அதற்கு துணை நின்ற தாய்மார்கள் அநேகர் உண்டு. தாய்மார்கள் பிள்ளைகள் சரியான பாதையில் ஆலோசனை கொடுத்து சரியான பாதையில் நடத்த வேண்டும். அத்தாலியாள் செய்த தவறுக்கு ஏற்ற தண்டனை அனுபவித்தாள். அரண்மனைக்குள் குதிரைகள் பிரவேசிக்கும் வழியில் அவள் பட்டயத்தால் கொல்லப்பட்டாள். அவள் விதைத்ததை தானே அறுத்தாள் என்று பார்க்கிறோம். இந்த மூன்று கதாபாத்திரங்களையும் நாம் சற்று உற்று பார்த்தால், யேசபேல் தன் கணவனுக்கு துர் ஆலோசனை கொடுத்து நாட்டையே அழிவின் பாதையில் கொண்டு சென்றாள். அதுபோல அவளுடைய மகளாகிய அத்தாலியாள் தன் மகனுக்கு துர் ஆலோசனை கொடுத்து துன்மார்க்கமாய் நடந்து நாட்டையும் வீட்டையும் அழிவின் பாதையில் நடத்தி சென்ற துஷ்ட ஸ்திரீகள் என்ற இரண்டு பேரும் நீதிமொழிகள் பதினான்கு பதினான்கு ஒன்றில் சொல்லுகிறபடி, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கையினால் அதை இடித்து போடுகிறாள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். தீமை துன்மார்க்கனை கொல்லும், நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளி ஆவார்கள் என்று சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தொன்றாவது வசனத்தில் பார்க்கலாம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டிய இடத்தில் சாத்தானுக்கு இடம் கொடுத்து புத்தீனமாய் நடந்து தேவனையும் தேவனுடைய நாமத்தையும் தூஷித்து பாகாலின் வழிபாட்டை நாட்டுக்குள் கொண்டு வந்து தேசத்தை தீட்டுப்படுத்தி தேவனுடைய சாபத்திற்கு உள்ளாகி செத்து போனார்கள். அநேக குடும்பங்கள் சீர்கெட்டு போக காரணம் உண்மையில்லை. எதற்கு எடுத்தாலும் பொய் சொல்வார்கள்.
வாய் திறந்தால் பொய் தான் சொல்வார்கள். பொய் பேசுகிறவர்கள் வாய் அடைக்கப்படும். அனனியாவும் சப்பீராளும் பொய் சொல்லி சாவை வாங்கி கொண்டார்கள்.
கேயாசி பொய் சொல்லி.
குஷ்டரோகியாய் மாறினான். ஆனால் ஆபிரகாம் தேவனுக்கு முன்பாக உண்மையுள்ளவனாக காணப்பட்டு அவனுடைய சந்ததிக்கு இஸ்ரவேல் என் நாட்டையே கொடுக்கும்படியாக அவன் உண்மையுள்ளவனாய் காணப்பட்டான் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான் என்ற வார்த்தையின்படி தேசத்திலும் குடும்பத்திலும் நல்ல ஒரு சாட்சியாக யோபுவை போல வாழ்ந்து காட்டுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.